Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ ஜூலை பன்னிரண்டு முதல்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டால்தான் உண்மை குற்றவாளிகளை தண்டிக்க முடியும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்த பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் மறைந்த திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மனைவி அவர்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறி அவருடைய திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி வந்துள்ளேன். இந்த படுகொலை மிகுந்த மதன மனவேதனையும் துரதிருஷ்டவசமானது. இந்த படுகொலை செய்துவிட்டு இந்த கொலையாளிகள் இருசக்கர வாகனத்தில் தப்பி செல்கின்ற காட்சி தொலைக்காட்சியை நாங்கள்லாம் பார்த்தோம். இது இந்த கொலை திட்டமிட்டு நடைபெற்றுவதாகத்தான் தெரிய வருகிறது. இன்றைக்கு தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடு அடியோடு சீர்கெட்டு விட்டது. இன்றைக்கு அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. ஆகவே இந்த அரசு உண்மை குற்றவாளிகளை கண்டறிந்து சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கு கடும் கண்டனை கடும் தண்டனையை பெற்றுத்தர வேண்டும். அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களும் பிஎஸ்பி கட்சியுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் சந்தேகிப்பது சரிதான் எனப்படுகிறது. ஆகவே உண்மை குற்றவாளிகளை எவ்வளவு பெரிய ஸ்தானத்தில் இருந்தாலும் அவர்களை கட்டு கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமானால் வேண்டுமென்றால் இந்த வழக்கை சிபிஐ ஒப்படைத்தால்தான் நடுநிலையோடு உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடித்து தண்டிக்கப்பட முடியும்.